ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி எடுத்த ஒரு வீடியோ, Unboxing வீடியோ. இது யூஸ் பண்ணி இப்போ அது பழசே ஆகி அடுத்த மாடலும் வந்துருச்சு. பாருங்கள், ஹோலி லேண்டில் லார்க் மார்க் ஒன் மாடல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் நல்ல குட் குவாலிட்டி. ரோடை அதெல்லாம் விட இது சூப்பராக இருக்கும். ஸோ ஹோலி லேண்டில் ஒரு நம்ம எப்படி ப்ளூடூத் ஹெட்செட்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சார்ஜ் பண்ணி, அந்த மாதிரி ஒரு அழகான அது சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கான இதுதான். உள்ள வந்துட்டு ரிசீவர் அண்ட் ரெண்டு மைக்கோட லார்க் எம் ஒன் அப்படிங்கிற மாடல் பாருங்கள். இதில் வந்துட்டு நமக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் ஆப்ஷன் பட்டன் எல்லாமே இருக்கும். அதோ இந்த சார்ஜ்க்கான லைட்டிங் கொடுத்துருக்காங்க, எத்தனை பர்சன்ட் சார்ஜ் இருக்கும் அப்படிங்கிறதுக்கானது. ஸோ இப்போ நம்ம ஒரு mic எடுத்துடலாம். ஸோ பாருங்கள், ஒரு காம்பேக்டான சூப்பர்வான ரொம்ப ஒர்த்தானது, ரொம்ப ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுதான் இந்த Hollyland mark one, Lark mark one. இப்போ டூ வந்துருச்சு, லார்க் எம் டூ. அது வந்துட்டு பட்டன் டைப்பில் இருக்கும். ஸோ அதுதான் நம்ம நெக்ஸ்ட்டு பிளான். ஸோ இது வந்துட்டு இதுக்கு வந்துட்டு அந்த நாய்ஸ் கேன்சலேஷனுக்கான மேலே அந்த மைக்குக்கு நம்ம போட்டுக்கிறது அதுவும் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி கேபிள் நம்ம சார்ஜ் போடுற மாதிரி இதை சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ you ஒரு சிங்கிள் யூஸ் அப்படின்னாலும் மோனோலாக் எடுக்கிறதுக்கு சிங்கிள் எடுத்துக்கலாம். இல்லை ஒன் டு ஒன் இன்டர்வியூ அப்படின்னாலும் ரெண்டு மைக்கையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான கேபிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கான, அதாவது கேமராவுக்கு கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் இருக்குது. இது வந்துட்டு மொபைல்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், அதுக்கான கேபிளும் இருக்குது. ஸோ இதுதான் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஜாக்கோட அதுக்கான user manual. We are near for you, we are here for you. Okay, நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம் அப்படின்ட்டு மேனுவல் புக்கோட கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பர், ரொம்ப ரொம்ப காஸ்ட் கம்மியான ஒரு ஒர்த்தான ஒரு மைக்கு தான். ஸோ இது wirless mic நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் டிஸ்டன்ஸ் ரேஞ்சும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. அண்ட் நாய்ஸ் கேன்சலேஷன் தான் இந்த மைக்கில் ரொம்பவே சூப்பராக இருக்கும், வாய்ப்பே இல்லை. நாய்ஸ் கேன்சலேஷன் பட்டன் ஆன் பண்ணி நம்ம பேசணுன்னா சூப்பராக இருக்கும். ஓகே, நீங்கள் இந்த மைக்கை யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.